Three x plus y minus three z equal to ஒன்று. Minus two x minus y plus two z equal to ஒன்று. Minus x minus y plus z equal to ரெண்டு.
ஓகேப்பா, தேங்க்யூம்மா. கை தட்டினா கை தட்டினா யாருன்னா தூக்கம் வந்தால் கூட தூக்கம் போயிடும். உள்ளங்கையில் கூடிய ரத்தம் நல்லா வேகமாக ப்ரெஷர் ஆகிட்டு பிரெயினுக்கு போவோம். இன்னும் ஆக்டிவாக இருக்கும் பிரெயின். நம்ம தட்டுறதே எப்படி தட்டுறோம்? சத்தியம் படாமல் பண்ணுறோம். என்னடா கேப் இருக்குதுன்ற மாதிரியே நம்ம என்ன பண்ணுறோம்? இப்படியே தட்டுறோம். சரிங்க, கொடுக்கப்பட்ட சமன்பாடுகள் ஒன்.
டூ. சமன்பாடு மூணு.
ஓகே, நான் அதை பார்க்கவே இல்லை. X Y Z X Y Z X Y. So நேராக இருக்குது. எதனா மாற்றிருச்சுன்னா அது அதுக்கு நேர் நேராக எடுக்கணும். கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளை மூணு சமன்பாடுகளில் எத்தனை சமன்பாடு எடு எத்தனை மூணு சமன்பாடு எத்தனை சமன்பாடு சுருக்கணும்?
ரெண்டு சமன்பாடு.
ரெண்டு சமன்பாடை சுருக்கணும். எத்தனை ஜோடி எடுக்கணும்?
ரெண்டு ஜோடி.
ரெண்டு ஜோடி. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கேயும் ஒரு ஒய் ஒரு ஒய் ஒரு ஒய். ஒன்றாவது சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடு எடுக்கிறோம். அப்புறம் ஒன்றாவது சமன்பாடையும் அப்போ எழுதுறோம். ஒன்று ரெண்டு. ஃபர்ஸ்ட் ஒன்றாவது சமன்பாடு, ரெண்டாவது சமன்பாடு ஒன்று. அடுத்தது ஒன்றையும் மூணு எழுதுறோம். அடுத்தது
மைனஸ்.
ஓகே, ப்ளஸ் ஒய் என்ன ஆயிடுச்சு? அப்போ என்ன பண்ண போகிறோம்? கிளார் அடிங்க சாமி. ஆ குட்டிக்கலாமா? ஏன்னா நான் என்ன பண்ணல, குறிய ஆஃப் பண்ணிக்கலையா? குறிய மாற்றவே இல்லை. அப்போ எந்த குறியை மாத்தினா என்ன பண்ணிக்க போகிற? சமன்பாட்டை கூட்ட போகிறோம். ப்ளஸ் மூணு எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸ். மூணு எக்ஸ்லேருந்து ரெண்டு எக்ஸ் நீங்கன்னா ப்ளஸ் குறி ரொம்ப முக்கியம் சாமி.
பிளஸ் ஒரு ஒரு எக்ஸ்.
ஓகே, இங்க மைனஸ் த்ரீ இசட்லேருந்து ப்ளஸ் த்ரீ இசட்டு குறிகள் வேற மாதிரி இருக்கு. அப்போ குறிகள் பெரிய இருந்து சின்ன என்ன கழிக்கிறேன். மூணு இசட்லேருந்து ரெண்டு இசட் போனால் மீதி பெரியனுடைய குறி ஈக்குவல் டு ஒன்று ஒன்றையும் கூட்டினா எத்தனைமா?
ஒரு இசட். மைனஸ். ரெண்டு.
ரெண்டு. சமன்பாடு என்ன வைக்கிறேன்?
நாலு.
நாலு. இப்போ இங்கே போகிறேன். Plus y minus y cancel. குறியை நான் மாற்றவே இல்லை. அப்போ என்ன குறி போட்டுக்கிறேன்?
பிளஸ்.
இங்கே முன்னாடி ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் மூணு எக்ஸு மைனஸ் ஒரு எக்ஸு குறிகள் வேற மாதிரி இருக்குது. பெரிய என்னது சின்ன என்ன கழிச்சா ரெண்டு. பெரியனுடைய குறி போட்டாலும் ஒன்று, போடாகட்டியும்.
பிளஸ்.
அடுத்து மைனஸ் மூணு இசட்லேருந்து ப்ளஸ் ஒரு இசட்டு நீக்கினா பெரிய என்னது சின்ன என்ன நீக்கினா ரெண்டு இசட்டு. பெரியனுடைய குறி ஈக்குவல் டுனா சாமி வந்துச்சு.
மைனஸ்.
ஒன்று ரெண்டு கூட்டினா மூணு.
மூணு.
இது சமன்பாடு எத்தனை?
அஞ்சு.
அஞ்சு. மிஸ் ரெண்டு ரெண்டு பொதுவாக கேன்சல் பண்ணலாம். ஆனால் அங்கே பாருங்க, ரெண்டாவது வாய்ப்பாடுக்கு இல்லை, இரட்டை என்ன இல்லை, அதனால பண்ண கேன்சல். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடு எடுத்து சென்டரில் போடுங்க. ஒரு எக்ஸு மைனஸ் ஒரு Z equal to இங்க ரெண்டு X.
மைனஸ் ஒரு Z equal to ரெண்டு. Two x minus two z equal to மூணு.
இப்போ இங்க ரெண்டு எக்ஸ் இருக்கு, இங்க எத்தனை எக்ஸ் இருக்கு?
ஒரு எக்ஸ்.
இங்க ரெண்டு இசட் இருக்கு, இங்க எத்தனை இசட் இருக்கு?
ஒரு இசட்.
அப்ப இந்த இடத்துல ரெண்டு வரணும்னா எதால பெருக்க போறோம்? ரெண்டால.
ரெண்டால பெரு.
ரெண்டால பெருக்கிட்டா எக்ஸும் கேன்சல் பண்ணிக்கலாம், அல்லது ஒய் வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம், சாரி இசட் வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப என்ன பண்ண போறோம்? இந்த இடத்துல ரெண்டு வரணும்னா ஒன்று கூட எதை பெருக்குனா ரெண்டு கிடைக்கும்? ரெண்டு.
ரெண்டு.
சேர்த்தா சொல்ல மாட்டேன். அப்போ ரெண்டு நான் இசட்டை கேன்சல் பண்றதுக்கு போறேன். நான் இசட்டை கேன்சல் பண்ணதான் சாமி போடுறேன். ரெண்டால பெருக்கும். அப்போ எல்லாத்தையும் என்ன பண்ணும்? சமன்பாடு ஃபுல்லா ரெண்டால பெருக்கு, ரெண்டால பெருக்கு.
ரெண்டால பெரு.
அப்போ பாருங்க சாமி, எத்தனாவது சமன்பாடு? நாலாவது சமன்பாட்டை எதால பெருக்கிட்டேன்?
நாலாவது சமன்பாடு.
கரெக்டா? நாலாவது சமன்பாட்டை ரெண்டால பெருக்கிட்டேன். அஞ்சாவது சமன்பாட்டை எழுதியிருக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இங்க ஆ sorry, this implies this implies பெருக்கி எழுத போறோம். ஓ ரெண்டு மைனஸ் ஓ ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு. நாலு.
இங்க அப்படியே தான் எழுத போறேன். ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு இசட் ஈக்குவல் டு மூணு. குறிகள் ஒரே மாதிரி இருந்தா என்னால பண்ண முடியாது, கேன்சல் பண்ண அப்ப மைனஸ் ரெண்டு இசட் இருக்குன்னா இது என்ன இசட்டா மாறணும்?
முடியாது.
பிளஸ் ரெண்டு இசட்டா மாறணும். அப்ப குறிய மாத்திரம் மைனஸ் என்ன மாறிச்சு?
பிளஸ்.
பிளஸ்ஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா அப்ப நான் குறிய மாத்திட்டேன்னா இங்க என்ன போட போறேன்?
மைனஸ். மைனஸ். கழித்தல்.
குறிய மாத்திரம்னா மைனஸ், குறிய மாத்திரம்னா பிளஸ். ஹரிஷ், பிளஸ் ரெண்டு இசட் மைனஸ் ரெண்டு இசட் ஜீரோவா?
கேன்சல்.
மைனஸ் ரெண்டு, சாரி எக்ஸ் பிளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஜீரோ. மைனஸ் ரெண்டு இசட் பிளஸ் ரெண்டு இசட் நாலுல இருந்து மூணு நீங்கன்னா ஒன்று.
ஜீரோ.
இங்க என்ன ஆயிடுச்சு? ஃபுல்லா லெஃப்ட் சைடு ஃபுல்லா இங்க பாரு சாமி, என்ன வந்துக்குது?
ஜீரோ.
ஜீரோ ஈக்குவல் டு, இது சரியா வருமா? Zero
Not equal to.
but zero not equal to. இப்போ இந்த சமன்பாடு வந்தக்கூடிய தீர்வானது ஒருங்கமைவு அற்றது.
அற்றது.
இங்கே எழுதுங்க, என்பது ஒருங்கமைவு அற்றது. ஒருங்கமைவு கூற்றல் அற்றது, ஒருங்கமைவற்றது. ஓகேவா? ஒருங்கமைவற்றது. எனவே இந்த எனவே சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வுகள் இல்லை. சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வுகள் இல்லைன்னா இல்லவே இல்லைன்னு அர்த்தம். அல்லன்னா தான் ஏதோ ஒன்று இருக்குது, இல்லைன்னா ஒன்றுமே, அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். ஓகே சாமி, காட் it? தேங்க்யூம்மா.